வந்தே மாதரம். ராகுல் காந்தி பதவி பறிப்பு என் மனதை கலங்கடித்து விட்டது. குமரி அனந்தன் பேட்டி. இந்த குமரி அனந்தன் 91ல் சாத்தான்குளத்தில் போட்டியிட்டார். சாத்தான்குளத்தில் எங்கள் அப்பா அங்கே போட்டிட்டார். அவர் 77 80ல் அங்கே எம்எல்ஏ, அங்கே போய் போட்டிட்டார். இந்த குமரி அனந்தன் சுப்பிரமணிய சாமி கூட கூட்டணி வச்சு அங்கே போய் போட்டிக்கிட்டார். அப்புறம் ராஜீவ்காந்தி மே 21ஆம் தேதி கொன்னுட்டாங்க. உடனே இவர் அப்படியே ஓப்பன் ஜீப்பில் என்னமோ எங்கள் அப்பா தான் அவரை கொன்ன மாதிரி, என் தலைவனை கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு. தெரியாதாச்செல்லாம்? ஏப்பா குமரி அனந்தன், தெரியாதா யார் கொன்னதுன்னு தெரியாதா? இன்னுமா தெரியாது? ராகுல் காந்தி பதவி பறிப்பு என் மனதை கலங்கடித்து விட்டது. ராஜீவை கொன்னது டெஸ்பாச் பண்ணியது, அதாவது கொன்னதுன்னு டைரெக்டாக சொல்லலை Subramania Swamy. Italian lady dispatched her husband. நிறையா படிச்சிருக்கீங்களே, தெரியுமில்ல? Italian lady dispatched her husband அப்படின்னு சொல்லி 2023 டிசம்பர் மாதம் ஒப்பனாக சொல்லிட்டார் சுப்பிரமணிய சாமி. அதனால் இதுக்காகலாம் கலங்கடிக்காதுங்க. உங்கள் நெஞ்செல்லாம் இரும்பு நெஞ்சமாச்சே. எதை பற்றியும் கவலைப்படாத. துட்டு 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 தான். ஏய்.